நல்லா இருக்கீங்களா மக்களே? நீங்கள் என்ன கால் ஒடிஞ்சதுக்கு எத்தனை பேர் கேட்டிருந்தீங்களோ, ஆனால் நான் உங்களை எல்லாத்தையுமே நினச்சிக்கிட்டே இருக்கேன். அவங்க கேட்கல அவங்க கேட்கலன்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன் மக்களே. சரி, இப்போ யார் கேட்டால் என்ன கேட்காட்டா என்ன, கால் ஒடிஞ்சது இப்போ கொஞ்சம் சரியாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் சோறு பொங்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ஒத்த காலையிலேயே நொண்டி நொண்டி சோறு பொங்கிட்டு இருக்கேன். இது வடிக்க வடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வடித்து நீர் வற்ற வைப்பாங்க. இது ஒரு ப்ராசஸ் பாருங்கள். நீர் வற்ற வச்சா தான் சோறு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ரெண்டு மூணு தடவை அடுப்பில் நல்லா வடிச்சிட்டு வந்து குலுக்கி குலுக்கி விட்டு அந்த அடியில் உள்ள நீரெலாம் வற்ற வச்சு அப்படி பொத்தி வச்சிடணும் அந்த சோத்தை. இப்போ இதுக்கு வந்து குழம்புக்கு மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி ஊற போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க, அது செய்யணும். இப்போ இதில் வந்து தேங்காயும் வெங்காயமும் மிளகாயும் நறுக்கி போட்டிருக்கேன். தேங்காய் வெங்காயம் நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். மிளகாயை கீறி போட்டிருக்கேன். இதுக்கு மேலே தக்காளி பழத்தை அரைச்சி ஊற்றிடணும். அப்புறம் மிளகாத்தொடி, கொத்தமல்லி பொடி இதை போட்டுடணும். புளியும் கரைச்சி இதில் ஊற்றிடணும். மொத்தமாக ஊற்றி நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டு இது பண்ணிடணும் பாருங்கள். இப்போ இதுக்கு அடுத்தாக்கில் நம்ம என்னென்னா மீன் பொரிக்க போகிறோம். இந்த அரை கிலோ மீனில் பாதி மீனை குழம்புக்கு வச்சுட்டு பாதி மீனை நம்ம பொரிப்போமே, அவ்வளோ நம்மளுக்கு சாப்பிட முடியாது அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் எடுத்து கா தாளிக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல அந்த எண்ணெய், அதுதான் விடுறது. எங்கள் அம்மாட்ட வந்து நான் படிக்காத குழம்பு இந்த மீன் குழம்பு தான் பாருங்கள். படிச்சுட்டு வந்து இந்த பருப்பு குழம்பு தான். அதான் தாய் வீட்டு செதனம் வர ஒன்றுமே படிக்கலை. ஒரு புத்திமதி எதுவுமே சொல்லி வளர்க்கல. ஒரு ந நல்ல குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், உலகத்தில் எப்படி நடக்கணும், பெற்றவங்க த பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், எதுவுமே எனக்கு தெரியாது பாருங்கள். ஒரு உருண்டை மாதிரி வந்து உலகத்தில் வந்து விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன் நான். இந்த நாள் வரையில் எனக்கு யாரும் பேச தெரியலை, அக்கம் பக்கத்தில் யார்கிட்டையும் பேச தெரியல. அதனால் நான் பேச்சை ரொம்ப சுருக்கிக்கிடுவேன் பாருங்கள். சண்டை போடாத அளவுக்கு பேச்சை ரொம்ப சுருக்கிக்கிடுவேன். ஏன்னா அவங்க இயல்புல வரையில் என்னால் பேச முடியலை பாருங்கள். அவங்க எதில் பேசுகிறாங்க அது கரெக்டுங்கிறாங்க, நான் பேசுகிறது அது அவங்களுக்கு தப்பாக தெரியுது, ஒரு மாதிரி தெரியுது. அதனால் அவங்க பேசுகிறத நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் பாருங்கள். இன்ன வரையில் எனக்கு இந்த உலகத்தோட ஒத்து போகவே முடியலை பாருங்கள். அறுபத்தெட்டு வயசாயிட்டு இன்னும் ஒத்து போக முடியல. வீட்டிலன்னா வீட்லேயும் அப்படி தான் பாருங்கள். யார் வந்தாலும் இதை சொல்லிடாத, அதை சொல்லிடாத, அப்படி பேசாத, இப்படி பேசாத, அப்படி நடந்துக்கோ, இப்படி நடந்துக்கோ, எல்லாம் சின்னதுலேருந்து பெரியது வர வர நம்மளுக்கு இது இப்போ சால்ரா போடுது பார்த்துக்கோங்க. இந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்ல பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அந்த மீன் பொரிச்ச எண்ணெயிலேயே நம்ம வெங்காயமும் வெந்தயமும் போட்டு தாளித்து ஊற்ற வேண்டியதான். பிறந்த வீட்டிலேருந்து ஒரு தாய் வந்து பரிவாக பாசமாக பிள்ளைகளோடு இருக்கணும். எங்கள் அம்மா வந்து எந்த பிள்ளையோட, எங்கள் அம்மா மொத்தம் பத்து பிள்ளை பெற்றிருக்கான், அஞ்சு பிள்ளை இறந்துட்டு அஞ்சு பிள்ளை நாங்கள் இருந்தோம். எந்த பிள்ளை கூடயும் தாய் அது வந்து நல்லா பரிவாக பாசமாக பாசத்தை காட்டுனது இல்லை பார்த்துக்கோங்க. எங்கள் அண்ணன் ஒரே ஆம்பளை பிள்ளை, நாங்கள் வந்து மூணு நாலு பொட்டை பிள்ளை.
நாலு ஆமாம் மூணு நாலு பொட்டை பிள்ளை ஒரு பிள்ளை செத்து போச்சு. மூணு பொட்டை பிள்ளை ஒரு அண்ணன். அந்த அண்ணன்ட்டையுமே எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா வந்து துட்டை தான் கொடுக்கும் ஒழிஞ்சு பாசத்தை அது கொடுக்கல. பொட்டை பிள்ளைகளை வளர்த்துருக்கோமே, அது எப்படி வெளி உலகத்துக்கு போய் எப்படி நடக்கணும், யார் யார்கிட்ட எப்படி இருக்கணும், அந்த குணம் எதுவுமே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல பாருங்கள். என்ன அளவுக்கு எங்களுக்கு அது வந்து எங்களால் ஒ உலக அளவில் ஒத்து போகவே முடியலை பாருங்கள் என்னால். ஏன்னா யார் என்ன சொன்னாலும் ஒன்றுமே பேசக்கூடாதுன்னா இப்போ பைத்தியக்கார லிஸ்ட்டில் நம்ம வச்சிட வேண்டியது தானே. என்ன நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிறோம், சோறு பொங்க வேண்டாம், குழம்பு பொங்க வேண்டாம். சரி, நம்ம சோறு பொங்குறது குழம்பு பொங்குறது மட்டும் அவங்களுக்கு தேவையாம், மற்றபடி நம்மளை இப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம். இது எந்த ஒரு கணக்குங்க சொல்லுங்கள். ஆனால் க நான் கடவுளை ரொம்ப நம்புவேன் பாருங்கள். ஆண்டவர் நம்புகிறேன், நம்மளை படைச்சதுக்கு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும் அப்படின்ட்டு நான் கடவுளை ஆண்டவர் நம்புவேன் பார்த்துக்கோங்க. இந்த சோறு பொங்கியாச்சு, குழம்பும் வச்சாச்சு, மீனையும் பொரிச்சாச்சு பார்த்துக்கோங்க. மூணு மணி ஆகிட்டு இனிமேல் தான் நான் சாப்பிடணும் பார்த்து பார்த்துக்கோங்க. அந்த மீனை பொரிச்சாச்சு, குழம்பு கொதிச்சுக்கிட்டு கிடக்கு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சால மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என் சப்ஸ்கிரைபர்லாம் பழைய சப்ஸ்கிரைபர்லாம் இருந்தீங்கன்னா தேடி வாங்க, என்ன எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டு பண்ணுங்கள். ஏன்னா அந்த வீடியோ நான் எடுக்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நானே கற்றுக்கிட்டு நான் நானே எல்லாம் எடிட்டிங் பண்ணி நானே போடுறேன். ஏதோ போடுறதே உங்களுக்கு அது நல்லாயிருக்கும் என்னன்னு தெரியல.